Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. 2026 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜனவரியில் 11ஆம் தேதிக்கு பிறகு பயங்கரமான மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்பட போகுது. அதற்கு காரணம் என்னன்னா மார்கழியில் வரக்கூடிய அஷ்டமி. ஆக்சுவலி சிவன்மலையில் உத்தரவு பெட்டியில் உத்தரவு பொருள் எப்படி சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதுபோல் கிரகங்களும் சிறப்பான முறையில் அமைந்தால் தாக்கத்தை ஏற்படுத்தும், சிறப்பான முறையில் இல்லைனாலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாக கிரகங்கள்னாவே தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ கிரகங்களால் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறணும். ஸோ அந்த வகையில் மேச ராசிக்கு ஜனவரி 11க்கு பிறகு எதிர்பாராத பலது நடக்க போகுது. அதெல்லாம் என்னென்ன, அதுக்கு நீங்கள் எப்படி தயாராகணும் அப்படிங்கிற ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்கள் என்ன பார்க்க போகிறோன்னா, சிவன்மலை உத்தரவு பெட்டியில் தற்போது உத்தரவாயிருக்கக்கூடிய பொருளால் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது மேச ராசிக்காரங்க அரசியலில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெற முடியும். சரி வாங்க, உங்களுக்கான பலன்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மேஷ ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். முதல்ல உங்களுக்கு ஜனவரி 11லேருந்து கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், திகிரிய வீரியஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பலனை தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
எடுத்த முடிவில் பின்வாங்காத அதே வேளையில் கருத்தும் கண்ணுமாக இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி 11க்கு மேலே மற்றவர்களோடு இருந்த பகை மாறப்போது. முடங்கி கிடந்த காரியங்கள் ஒன்று விடாம அனைத்தும் வேகமானது பிடிக்கும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். உங்களுக்கு ஏதாவது நெருக்கடியான நேரம் இப்போ இருந்ததுன்னா இப்போ உறவினர்கள் நண்பர்கள் கிட்ட உதவி கேளுங்க, அவங்க உங்களுக்கு கை கொடுப்பாங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில மாற்றமானது இருக்கும். தர்ம சிந்தனையானது உண்டாகும். பண நெருக்கடிகள் உங்களுக்கு குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்க ராசிக்கு சீராக நடக்கும். பழைய பாக்கிகள் ஈஸியாக வசூல் செய்வதில் வேகமானது இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் மொத்தமாக தீரும். அதனால் நீங்கள் சிக்கல்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி கவலையே பட வேண்டாம். ஏன்னா ஆர்டர்கள் கிடைப்பதில் சிக்கல்கள் தீரும்போது கண்டிப்பாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மெயினாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் ஒட்டுமொத்தமாக தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகளுடைய கல்வியில் அக்கறை நீங்கள் காண்பிக்கலாம். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் செயல்படலாம். பெண்களுக்கு கூட பண தேவை பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது வெளியூர்களுக்கு செல்லும்போது கூடுதல் கவனம் இந்த டைம் தேவை. அதுவும் சூரியன் சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படலாம். ஸோ நிதானமாக செயல்படுவது நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. செலவை குறைப்பதன் மூலம் பணத்தட்டுப்பாடு குறையலாம். பேச்சில் கடுமையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காட்டக்கூடாது. கடுமையை காட்டாமல் இருப்பது நன்மை தரும். மேலிடத்தின் மூலம் மனமகிழக்கூடபடியான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். நண்பர்கள் உறவினர்களோடு கவனமாக பேசி பழகுவது இந்த டைம் நல்லது. மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் ஆர்வமானது காட்டணும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு மன திருப்தியை தரும். ஏதாவது உதவிகள் வேணும்னா சக மாணவர்கள் கிட்ட கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகளால் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு ஜனவரி 11க்கு மேலே உங்களுடைய முழு திறமைகளை காட்டினால் மட்டுமே நீங்கள் எடுத்த காரியங்கள் முடியும். வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும். தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகள் எடுப்பது நல்லது.
இதே பரணியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டைம் எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமாக நடக்கும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பணவரவு அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக செய்து முடிக்க வாய்ப்பு கிடைக்கும். பயணங்களும் அவற்றால் நன்மைகளும் உண்டாகும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவது ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஜனவரி 11ல மற்றவர்கள் மேல் இரக்கம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை சேரும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு கூடி வரும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன பலன்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டியை பற்றி ஒரு முக்கியமான தாள்களை உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக சொல்ல போகிறேன். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி பற்றி தெரியாத மேச ராசிக்காரங்க அரசியலில் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் அதை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இப்போதைக்கு இது உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சரி, என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். காங்கேயத்துக்கு அருகே உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்கு ஆண்டவர் உத்தர பெட்டிங்கிற பெட்டி இருக்கும். இந்த பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் சமுதாயத்துல பர்டிகுலராக ஒவ்வொருவருக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். திருப்பூர் மாவட்டம் காங்கை அடுத்து இந்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் இன்றளவுக்கும் இது பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம் சிவன்மலை கோவிலுடைய சிறப்பே பிரசித்தி பெற்றது இந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல் மகிழ்ச்சியை முன்னதாகவே உணர்த்துவது மூலவருக்கு இங்கு சக்தி இருக்கு. அதாவது என்ன நடக்கும் அப்படிங்கிறத உணர்த்துவது மூலவரே. அதனால மூலவருக்கு இங்கு காரணமூர்த்தி என்ற பெயர் இருக்கு. சிவன்மலை ஆண்டவர் வந்து பக்தர்களுடைய கனவுல வந்து இந்த பொருள் வைக்கணுங்கிறத குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரப்பேட்டியில் வைப்பது சொல்லுவார். அது தொன்று தொட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரப்பேட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படும். இது வரைக்கும் இந்த பெட்டியில் மண், அப்புறம் ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், அப்புறம் சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்படுது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வருது. இந்த நிலையில கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி முதல் மண் விளக்கு வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிலையில மீண்டும் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை சேரநகர் சேர்மராஜ் 40 வயது ஆகக்கூடிய இவருடைய கனவுல காசி தீர்த்தம் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரப்பெட்டியில் காசி தீர்த்தமும் வைத்து பூஜை செய்யப்படுது. கடந்த 8 வருடங்களாக காசிக்கு சென்று தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டில் வைத்திருக்கிறல்ல, அதை வந்து நீ வந்து சிவன்மலை பெட்டியில் வைக்கணும் என அவரை உத்தரவிட்டதாக சொல்லப்படுது. இது குறித்து கோவில் சிவாச்சாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். காசி தீர்த்தம் இப்போ வைக்கிருக்கிறது நன்மை பெருகும். அதாவது காசி தீர்த்தங்கிறது ஒரு புனிதமானது. இப்போ அரசியலில் ஒரு முக்கியமான சம்பவம் போயிட்டுருக்கு, இப்போ புனிதமான ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த சிவன்மலை உத்தரப்பெட்டி பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த உத்தரப்பெட்டியை பற்றியும் ஷேர் பண்ணேன். ஸோ மேச ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான பலன் ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை தெரிஞ்சது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.